Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, ஹர்ஷன் அப்பா வந்து இந்தியாவுக்கு போயிருந்தாங்க டென் டேஸ் ஹெல்த் இஷ்யூ காட்டுறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அன்றைக்கி அவங்க போனதுலேருந்து அவங்க வர வரைக்கும் எடுத்த வீடியோ வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் இருந்தது. அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு வீடியோவை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஊருக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிளான் இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம், அதுக்காக என்னென்ன கொண்டு போகிறோன்றதை அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு பயணம் தான் இது. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நாள் சொல்கிறாங்க, அடுத்த நாள் கிளம்புறாங்க. அதனால் பசங்கக்கிட்டையும் பே நான் சொல்லிக்கல இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்ட்டு. சரி சடனாக தெரிஞ்சால் ஓகே அப்படிங்கிற மாதிரி. அதை ஏற்றுக்க முடியாத தஷ்வின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழறான். ஏன்னாக்கா நாங்கள்லாம் போகிறதா இருந்தது சேர்ந்து, தனியாக போகவும் அவனுக்கு ஏற்றுக்கவே முடியலையே, நம்மளெல்லாம் விட்டுட்டு ஏன் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவங்க இந்த கேட்டை தாண்டி போகும்போது தான் எனக்கே கன்ஃபார்ம் ஆச்சு அவங்க கண்டிப்பாக ஊருக்கு போகிறாங்கன்னு. அந்த மாதிரி எங்களுக்கு மனநிலையில் இருந்துகிட்டு இருந்தோம் நாங்கள். அவங்கள அமுச்சு விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து அழுதுகிட்டே வந்தான் இல்லையா, அப்பா அப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே வந்தான். தூக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்பா ஞாபகம் வந்துடுச்சு. என்ன சொல்லிட்டு அழறான்னு பாருங்க.
பேர் சொல்லிக்கிட்டே இருக்க அப்புறம். ஆ, அப்பா தான், அதான் சொல்லு, வேகமாக சொல்லு. அப்பா தான் பிடிக்குமா? அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கியா என்ன? ஆ, நினச்சிக்கிட்டே இருக்கியா? ஏன் நினச்சிக்கிட்டே இருப்ப? நான் தான் இருக்கேன்னா உனக்கு. ஆ, அப்பாவை நினச்சிக்கிட்டே நீ தூங்குறியா? ஏன்னு கேட்குறேன், ஏன் இந்த மாதிரி நினச்சிட்டே தூங்குற? ஆ
Wait a minute.
ஆ
இருங்க, இந்த கஷ்டத்தை நான் உங்களுக்கு கொடுக்கணும்.
கஷ்டத்தெல்லாம் கொடுக்க விருப்பம் இல்லையா?
இல்லை இல்லை, எனக்கு ஒரு தாட், எனக்கு ஒரு கனவு சும்மா.
ஆ ஆ
இது வந்து அந்த பலூன்லாம் வச்சுருப்பாங்களே ஜம்ப் பண்ணுறதுக்கு விளையாடுறதுக்குலாம் கிட்ஸுக்கெலாம்.
ஆ
மோரக் பார்க் பண்ண நான் நான் அங்கே ஒன்று பலூன் மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுமே.
ஆ
அந்த இதில் மேலே ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்குது, ஓகேவா?
ம்.
கீழே ஸ்டேர்ஸ் இருக்கு. இங்கே வந்து பெருசான கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கு. அந்த சைடும் இந்த சைடும் அந்த சைடு ஸ்லைடு எல்லாமே இருக்கான். இந்த சைடு ஸ்டேர்ஸ். அது அப்புறமா நம்ம
ஹர்ஷன் பார்த்தாக்கா அவன் ஃபீல் பண்ணுவான் தான் அவங்க அப்பா இல்லாததான். ஆனால் வந்து வெளியிலேயே காமிச்சிக்கல. முன்னாடி நாள் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ அது. ஃப்ரைடே அவங்க கிளம்புனாங்க, சாட்டர்டே எடுத்த வீடியோ.
ஹர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்க கண்ணெல்லாம் கொஞ்சம் ரேஷஸ் இருந்தது. அது கொண்டு போய் காட்டுறதுக்கு கூட கிளம்பலான்னு ஐடியா பண்ணும்போது ஹர்ஷன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தான், அப்பா இருந்தால் கூட்டிகிட்டு போயிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும்தான் அவங்க அப்பாவை ஃபீல் பண்ணி பேசின விஷயம் அவன் போனதுலேருந்து. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு பேஷண்ட் பார்க்கறதுக்கு ஹோமோசிட்காக ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. போகிறதுக்கு இருபது கிலோமீட்டர், வர்றதுக்கு இருபது கிலோமீட்டர். அப்போ பசங்களை நம்ம வீட்டில் விட்டுட்டும் போக முடியாதுங்கிறதுனால பசங்களை நான் ரெடி பண்ணி கையிலேயே கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னாக்கா இந்த பேஷண்ட் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுட்பால் கிளாஸ் இருக்குது. திரும்பி அப்படியே வந்து கிரவுண்டில் விட்டுறலாம் அப்படின்ட்டு அவங்களையும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். போகிற வழியிலே வந்து தர்ஷின் தூங்கிட்டான். ஹர்ஷன் தான் என் கூட வீடியோ எடுத்துகிட்டே வரான். இப்படி தான் போச்சு எங்களுக்கு இந்த சாட்டர்டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து காலைல ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்பிட்டு போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காலையிலே வேனில் போவாங்க. வேனில் போகாமல் சரி நம்மளே கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். அதுவுமே அவங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எனக்குமே வந்து என்னை என்கேஜாக வச்சுக்கிட்ட மாதிரி இருந்தது. எந்த ஒரு ஞாபகமும் இல்லாமல், அவங்கள விட்டுட்டு இருக்கோன்ற ஞாபகம் இல்லாமல், அவங்க இங்கே இல்லை நம்ம கூடங்கிற ஞாபகம் இல்லாமல் பசங்களை கொண்டு போய் மார்னிங் மார்னிங் கொண்டு போய் விட்டுட்டு இருந்தேன் ஃபோர் டேஸ் கண்டினியூவாக. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் கண்டிப்பாக. இப்போ தம்பியும் சுகாவும் இங்கே இருக்கிறதுனால சுத்தமாக இவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா இல்லைங்கிறதே மறந்துட்டாங்க. ஈவினிங் ஆனாக்கா நாலு பேரும் கிளம்பி எங்கேனாவது போயிட்டு ஜாலியாக பார்க்கு அந்த மாதிரி வருவோம் நாங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை மீட் பண்ண அவங்க ஊருக்கு போனாங்க. அதனால் அவங்களையும் போய் மீட் பண்ணிட்டு வந்தேன்.
இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பாவுக்காக. எல்லா விஷயங்களும் ரொம்ப பயப்படுவாங்கன்றது எனக்கு தெரியும். அதனால் எதனாவது ஒரு விஷயம் சின்ன விஷயம்னாலும் வரியா அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. அது எங்கள் ரெண்டு பேருக்குமே உள்ள பழக்கம். எனக்கு எதனா ஒன்றுனாலும் அவங்க வருவாங்க, அவங்களுக்கு எதாவது ஒன்றுனாக்கா உடனே நானுமே போவேன் கூட. இந்த தடவை போனது பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட். இது டக்குன்னு கிளம்புவாங்கன்றது தெரியவே தெரியாது. ஃபஸ்ட் நாள் சொன்னாங்க, அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னாக்கா டிக்கெட் காப்பி காமிச்சாங்க. அதுவே ஒரு மாதிரி இருந்தது.
வெளியே வரவே பார்த்தீங்க அப்படின்னா டூ டேஸ் ஆச்சு.
இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னாக்கா ஃபோன் பண்ணிவிட்டு பசங்களை எனக்கு எழுப்பி காட்டு, இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுக்காக இந்த ட்ரெஸ்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னாக்கா எனக்கும் பசங்க ரெண்டு பேரும் சர்ஜரின்றதுனால நான் யோசிப்பேன் அந்த மாதிரிலாம் இவங்க மூணு பேருக்கும் எதுவும் அந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா எனக்கு அது ரொம்ப பயமாக இருக்கும், எப்படிலாம் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் போடுற ட்ரெஸ்லாம் போட்டிருக்கவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் வெளில காமிச்சிக்கல, பசங்க இருக்காங்க, பசங்களும் பயப்படுவாங்களான்ட்டு. ஹர்ஷன் என்ன டக்குன்னு எழுந்துட்டான். என்னப்பா சொல்கிறாங்க, ஏன் எத்தனை எவ்வளோ நேரத்தில் வருவீங்க அப்படிலாம் கேட்டேன். நான் சொன்னேன் பசங்களுக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அமுச்சு விடுங்க, எழுந்தோடனே நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அதுக்குள்ளே அவங்க வாய்ஸ் நோட் அமைக்கிறதுக்குள்ளே நர்ஸ் வந்துட்டாங்க போல் இருக்கு. அதனால் தேட்டருக்கு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட இருந்த ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க உள்ளே. அவங்க அந்த ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே ஒன் ஹவர் வந்து அப்சர்வேஷனில் வச்சுட்டு கூட்டிகிட்டு வருவாங்களாம் வெளியில். அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆனந்துக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான். எனக்கு அவங்களுக்குமே ஹெல்த் இஷ்யூ இருந்தது, அதையும் பொருட்படுத்தாமல் இவங்க கூட காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்து அவங்க வீட்டுக்கு திரும்பி அனுப்புகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே ரொம்ப thanks. எனக்குமே வந்து ஒரு சில பயங்கள் இருந்தது. எண்டோஸ்கோப்பி போடும்போது மூக்கில் இல்லாட்டி தொண்டையில் ரெண்டு இடத்துல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி அவங்க செக் பண்ணுறாங்க. அதை தாண்டி வேறு எதனாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ரொம்ப பயத்தில் தான் இருந்தேன். உள்ளே போனதுலேருந்து வெளியில் வர வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இடத்துல என்னால் உட்கார முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் இருந்தேன்.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவங்களுக்கு ப்ரே பண்ணிக்கிறேன், நல்லபடியாக வாங்க.
இப்போ ஹர்ஷன் அப்பாவுக்கு என்ன ப்ரொசீஜர் பண்ணாங்க அப்படின்னாக்கா ஸ்லீப் ஸ்டடி பண்ணாங்க. நைட்டு நார்மலாக வந்து தூங்க வச்சுட்டு அவங்கள வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்களாமா. அந்த ரிசல்ட்டு கிடச்சி அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அனஸ்தீஷியா கொடுத்து அவங்கள வந்து செக் பண்ணுறது. இந்த ரெண்டு ப்ரொசீஜர் தான் நடந்தது. ஆனால் வந்து இதெல்லாம் ரொம்ப பயந்து தான் இருந்தாங்க, இந்த மாதிரி இருந்ததுனாக்கா யாருனாவது கூட இருக்கணும்னு. ஆனால் ஏதோ தெரியல, இந்த தடவை அவங்களே போயிட்டு தானாகவே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் நான். எனக்கு எந்த விஷயம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்தாலுமே நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறது, அதை வந்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன் நான். அந்த மாதிரி தான் இப்போவும். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ வந்து தம்பி வந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு ஃப்ளைட்டு, அதனால் கேன்சல் எதனா ஆகுதா ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். பாகிஸ்தான் வார் நடந்ததில்ல, அதனால். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே நல்லபடியாக வந்துட்டாங்க. இங்கேருந்து திருச்சியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாம்பே போயிட்டு பாம்பேலேருந்து பஹ்ரைன் வராங்க. அவங்கள பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான் தஷ்வினை. ஓரமாக நின்றுட்டே இருந்தான், ஓடி பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கூட வராங்க இல்லையா, இவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணி அவங்க ஃபுல்லாகவே வந்து ஹெல்த்லாம் செக் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து புதுக்கோட்டை, இவங்க ஹாஸ்பிட்டல் போனது பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில் காமிச்சிட்டு மறுபடியுமே புதுக்கோட்டை போயிட்டு புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி வந்து திருச்சியிலேருந்து மறுபடியும் பாம்பே வந்து பாம்பேலேருந்து பஹ்ரைன் வந்திருக்காங்க. இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவ்வளோ அழகாக எல்லாருமே வீட்லேயும் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு யாருமே நாங்கள் இல்லாததுமே கவலை இல்லை, அந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான் அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஹர்ஷனுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஹாப்பி இருந்தது, ஆனால் வந்து அவனுக்கு வெளிப்படுத்த தெரியாது. அதனால் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறான். தர்ஷின் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணும். எங்கனாவது இருந்துட்டு நம்மக்கிட்ட வந்து பார்க்குறாங்களா, இல்லை நம்மளை எப்படி மிஸ் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஒரு காரில் சேர்ந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு காரில் வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அவங்க போனதுலேருந்து அவங்க வர வரைக்கும் நடந்த விஷயங்கள். இதில் ஒரு சில ஃபோட்டோ வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஹர்ஷனப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தது. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்லீப் ஸ்டடி பண்ண ஃபஸ்ட் நாள் எடுத்த ஃபோட்டோ நைட்டு. அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அனஸ்தீஷியா கொடுக்கும் போது இந்த மாதிரியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அனஸ்தீஷியா கொடுத்து இருக்கும் போது, இதுக்கப்புறம் வந்து பார்க்குற ஃபோட்டோ வந்து அனஸ்தீஷியா கொடுத்து அவங்க கொஞ்சம் பேசுகிற அளவுக்கு இருந்தாங்க. நானும் அவங்களோட அக்காவும் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடும் போது எடுத்த ஃபோட்டோ இது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வரும்போது எடுத்த ஃபோட்டோ இது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?